அம்பாளுக்கு நான் இதை செய்ய வேணும் என்று எனக்கு ஒரு விருப்பத்தில் பல
மகேந்திர மன்னர் தான் இந்த குடை பிடிக்கிற திருவிழாவை இங்கே அறிமுகப்படுத்துறது எங்களோட ஊர்களுக்கு. അതിൻ്റെ பின்னணியில் எல்லா நிறைய இப்போ பிள்ளையார் கோயிலையும் செய்யணும் தான்.
சாமி அந்த இருக்கிறத வந்த உடனே மங்கள வாத்தியம் கூட
இயல் ரீதியிலும் உலகம் முழுக்க எங்களுடைய பனிப்புலத்து மக்கள் நிறைந்து வாழ்கின்றார்கள். கல்வியிலும் மிக
இதுல வண்ண வண்ண குடைகளோட சாமி வாரது பார்க்கவே ஒரு அழகா இருக்கு.
திருவிழாக்கள் ஒவ்வொரு கற்பூர திருவிழா, வேட்ட திருவிழா, சப்பர திருவிழா, கைலாய வாகன திருவிழான்னு இருக்கு. அதே மாதிரி அதாவது குடத்திருவிழா அம்பாளுக்கு செய்ய வேண்டிய.
வணக்கம் வணக்கம் வணக்கம். வேற மாதிரி ஓ அது கூட திருவிழான்னு தெரியும். அதே மடுப்போம், யோசிக்காதீங்க.
வேண்டாம், நல்ல ஒரு பெரிய ஒரு கூட்டம் ஒன்று இருக்கும் ஒவ்வொரு வருஷமும். ஆனா அந்த டைம்ல பார்த்து கல்யாணோட சாமத்தியோட வச்சதால மக்கள் அதாவது கூட்டம் குறைவா இருக்கு, நான் கவலையா இருக்கு.
இந்த குடைகளோட நிக்கிறீங்க.
எங்களுடைய ஆலயத்துல குடத்திருவிழா நடக்கிறது.
அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் நம்மை ஆதரிக்கும் நேயர்களுக்கும் வணக்கம். நான் எங்கே இப்போ போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, வேட்டியோட வலிக்கிட்டு போகிறேன்னு பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போகிறேன். இப்போ நடந்து போனால் தானே ஊர் உலக லெவலில் ஃபேமஸ் ஆக முடியும். எல்லாரும் நடந்தானே இப்போ ஃபேமஸ் ஆகணும். அதை கொழும்புக்குன்னா இப்போ நடந்து தான் போக வேண்டி இருக்குது. அதில் பக்கத்தில் இருக்க கோயில் தானே, அதால் நடந்து போய் கொண்டு இருக்கிறேன். கோயிலை போய் தான் போட்டு போட்டு வச்சிருக்கேன், தெரியலை. போய் இன்றைக்கு குட திருவிழா, நம்ம கோயிலில் குட திருவிழா. அதை நான் உங்களுக்கு ஒரு வித்தியாசமான திருவிழா, அதை நான் உங்களுக்கு காட்டலாம்னு போய் கொண்டிருக்கிறேன். கோயிலடி பக்கத்தில் வந்துட்டேன். நடந்து வந்து களைச்சி போய் கோயிலடி பக்கத்தில் வந்துட்டேன். உங்கள்கிட்ட முன்னாடி புது செல்ஃபி ஸ்டாண்ட் எல்லாம் வேண்டி மைக்கெல்லாம் வேண்டி இருக்கும். இன்றைக்கு நீட்டாக இருக்கும் நினைக்கிறேன். இன்றைய வீடியோ கொஞ்சம் நீட்டாக இருக்கும், பார்க்க ஆசையாக இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க போய் பார்க்கலாம்.
ஓம் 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 ஓம்.
ஓம் ஜஸ்தி பூஜா சந்திராய நம ஜமேந்திராய நம ஜராஜாய நம ஜமூஜாமினே நம ஓம் ஜாதகாய நம ஜாமாய நம ஜாதகாய நம ஜாதகாய நம ஜாதகாய நம ஓம் ஜாமஜாய நம ஜிவாலாய சுதேவ யோகாய நம யோகிஜாய நம ஓம் ஜுவாலாய யுவாய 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 நம ஓம் யுக்தரேணுகாய நம யோகிதாய நம யோதிகாய நம யோபடாய நம ஓம் யூதாபராய நம ஓம் ஜோஷாய நம ஜோதாய நம ஜோகிதாய நம ஓம் ஜோகிதேவாய நம ஜோகிதாய நம ஓம் ஜோகரூபாய நம ஜோகினே நம ஜோசப்தாய நம ஜோஹாய நம ஓம் ஜோபாய யோகாய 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 நம ஓம்
இதுதான் எங்கட வாகன சாலை. பாருங்க எவ்வளோ வாகனம் நிற்குதுன்னு பாருங்க. பாருங்க பாருங்க, இது பழைய பாம்பு, இது புது பாம்பு, புதுசாக செய்த பாம்பு. அதையும் பாருங்க, அதன் வடிவையும் பாருங்க, பழைய பாம்பின் வடிவையும் பாருங்க. எவ்வளோ நேர்த்தியாக எவ்வளோ அழகாக பழைய பாம்பு செய்திருக்கணும் பாருங்க. ரெண்டும் பழைய பாம்பு நல்ல அழகாக செய்திருக்கான். ஆனால் இப்போ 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 தேவையை பாருங்க, ஏதோ இதை கவிட்டு விட்ட மாதிரி கிடக்கு. அங்கே குதிரை நிற்கிது, குதிரை, இது சிங்கம், எல்லாம் பழைய சிங்கம். இந்த குதிரையை பாருங்க, மாடு, அன்னப்பறவை, காரான் பஸ்ஸு பாருங்க, காரான் பஸ்ஸு. தேர் திருவிழாக்கான வேலைகள் நடைபெற்று கொண்டிருக்குது. இன்றைக்கு கூட திருவிழா, நாள் வேட்ட திருவிழா, நாளை சப்பரம், அடுத்த நாளைக்கு தேர் திருவிழா. இதுதான் இலங்கையிலேயே மிக பெரிய தேர்ன்னு சொல்லி சொல்றவ. இதாங்கிற அம்மன் கோயில் கோபுரம், கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் சொல்லினோம், தரிசனம் செய்யுங்க. சாமி வெளியில வந்து கொண்டிருக்குது. ஆஹ் குடைகளுடன் மக்களை பாருங்க. இது எல்லா கோயிலையும் நடக்கிறதோ எனக்கு தெரியாது. ஏன்னா எங்களோட கோயிலில் வருஷம் வருஷம் நடக்கும் ஒரு திருவிழாவா, இது குடை திருவிழாவா நடக்கும். கன்னி பெண்கள் எல்லாம் குடை பிடிச்சு கொண்டு நிற்பினோம். என்ன காரணம் தெரியா பாப்போம், ஐயாவை கேட்டு என்னன்னு தெரிஞ்சு கொள்வோம். அம்மனை பாருங்க, அலங்கார ஒரு நல்ல வடிவான ஒரு சாத்துப்படியில வந்து நிற்கிறா.
ஒரு நல்ல வடிவான சாத்துப்படியோட அம்மன் அந்த இருப்பிட வாரா. இன்றைக்கு யானையில அம்மன் வீதி உலா வர இருக்கிறார். யானை வாகனம்.
திருவிழான்றதே கமராவோட
சொல்லுங்க,
குடத்திருவிழான்றதே கமராவோட வந்து
வேற என்ன ராகு? பெரிய பெரிய திருவிழாக்கள் எடுக்கத்தானே வேணும்.
சப்பர திருவிழான்னு பெரிய திருவிழா.
ஓ, அதுவும் கூட திருவிழான்னு தெரியும், அதையும் எடுப்போம், யோசிக்காதீங்க. ரெடி ஆயிட்டோம். சரியா? எல்லாம் குடிஞ்சு சாமி ஒரே நடையா தூக்கியாச்சு. சாமி தூக்கி தோல்ல வச்சாச்சு. ஆட்கள் இல்லாத காரணத்தால நிறைய பொடிகள் இல்லை, கொஞ்சம் பண்ணிக்கிறபடியா சகடையில தான் கொண்டு போகணும். இப்படி தூக்கி கொண்டே நாங்கள் சகடையில வச்சுட்டு ஒரு சின்ன பொடியை நின்றபடியா அவன்கிட்ட கொடுத்துட்டு மைக்க மைக் வந்தபடியா பிரியோசனமா போச்சு. நான் கதைச்சு கொண்டு இருக்கிறேன் சாமியை தூக்கி. ஆமா, அச்சோரா நீ அட்ஜஸ்ட் பண்ணி கட்ட வேணும் சாமி. நிறைய வேலைகள் இருக்கு, சாமி கொண்டு போறதுக்கு நிறைய வேலைகள் இருக்குது. ஆஹ் நல்லா உயர்த்தி எடுக்கிறான். இதில் பார்த்தீங்கன்னா அன்னதான சபை. அன்னதான சபைக்கு மடை வச்சிருக்கு. நம்ம இந்த சமைக்கிற சாப்பாடுகளை கொண்டாந்து அப்படியே இதில் வச்சு கடவுளுக்கு படைச்சா பிறகுதான் மக்களுக்கு அன்னதானம் வழங்குறது. வணக்கம் வணக்கம் வணக்கம். இவர் மாதிரி எங்கட அன்பர் தான் பாடிய என்ன பார்வையாளர் எங்கட ஐயா. குடத்திருவிழாண்டா என்ன ஐயா சொல்லுங்க, கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
அதாவது ஒவ்வொரு உற்சவங்கள்ல திருவிழாக்கள் ஒவ்வொரு கற்பூர திருவிழா, வேட்ட திருவிழா, சப்பர திருவிழா, கைலாய வாகன திருவிழான்னு இருக்கு. அதே மாதிரி அதாவது குடத்திருவிழா அம்பாளுக்கு செய்ய வேண்டிய உபச்சாரங்கள்.
அதே கண்டிப்பா பொம்பளை பிள்ளைகள் மட்டும் கூட பிடிக்கணும்.
அவைக்கு அவைதான் அந்த மங்கள மங்களங்க மேல பாருங்க, மங்கள சப்த அவ என்ன பாருங்க, மங்கள பொருட்கள் அங்க இருக்கு பாருங்க.
ஆ, அங்க அங்க அங்க.
ஆ கண்ணாடி கூட அதே உபசாரம் தான். இல்லை செய்யணும் சோழ உபசாரம் பண்றோம். பதினாறு வயசு சோழ உபசாரத்துல.
சரி, நன்றி ஐயா.
சரியா? ஆ சரி, அதுதான் வேற.
ஆஹ் இந்த இதுல பாருங்க, இதுல பெண்கள் இந்த சிலைகள் இருக்குது. இந்த அவையன்ற பாவனையில தான் அவியல் குடை பிடிக்கிறதா தானா ஆஹ் இந்த குடத்திருவிழா நடக்குது. ஆஹ் நல்ல ஒரு அழகான பூ சப் என்ன பூந்தண்டி சோடனையில என்ன சொல்லுவாங்க, சாத்துப்படின்னு சொல்லுவாங்க. பூ சாத்துப்படியில அம்மன் ஒரு யானை வாகனத்துல ஒரு அழகான காட்சி அளிக்கிறார்.
சொன்ன மாதிரி அன்னதான மடத்துல அம்மா பயமாக்குறேன். அன்னதான மடத்துல அந்த பூசை நடக்குது. அன்னதானம் கடவுளுக்கு படைக்கணும், சாத்துப்படி ஏன்னா படைக்கணும்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லினா அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த குடைகளோட நிக்கணும். வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். ஏன் இந்த குடைகளோட நிக்கிறீங்க?
எங்களுடைய ஆலயத்துல குடத்திருவிழா நடக்கிறது.
குடத்திருவிழாண்டா
குடத்திருவிழான்னு சொல்லி ஒரு பேரை சொல்லி சொல்றாங்க.
திருவிழா என்னன்னே தெரியாது, குடையத்தை தான் பிடிச்சு கொண்டு நிக்கிறீங்களா?
குடைய பிடிச்சு கொண்டு எல்லாரும் பிடிக்கிறோம், பிடிச்சிருக்கோம்.
சரி, ஓகே. ஐயா சொன்ன ஒரு விளக்கம் கொஞ்சம் சொன்னா நீங்க ஐயா கேட்டு ஏதோ கார்த்தி அந்த அந்த மேலே இருக்கிற அந்த பெண்கள் இந்த பாவனை அவே நீ அவதானா நீங்க என்று சொல்லி அவைக்கு அம்மனுக்கு சேவை செய்யறதா
அந்த விளக்கத்தை நீங்க கொடுங்க. அச்சோ, அவதான் நாங்க. நல்ல விஷயம். அவ இருந்த சேவை. ஓகே, உங்களை சந்திச்சது நன்றி.
இவா மங்கள ஒரு சப்ஸ்கிரைபர்.
ஐயா, உங்களை சந்திச்சது நன்றி.
நன்றி. வணக்கம். நீங்களும் சொல்லுங்க, உங்களுக்கு தெரியுமா கூட திருவிழா என்னண்டு?
எனக்கு தெரியாது, நிழலுக்கு நல்லா இருக்குதுன்னு பிடிக்கிறார்.
ஆடாடா, எல்லாரும் கூடுதலா நிழலுக்கு தான் பிடிச்சிருக்கணும் பாருங்க.
நைனாதீவுல தொடங்கி மகேந்திர மன்னா தான் இங்க கொண்டு வந்தவர்.
இல்ல மத்த
மகேந்திர மன்னா தான் இந்த குடை பிடிக்கிற திருவிழாவை இங்க அறிமுகப்படுத்துறது எங்களோட ஊர்களுக்கு.
அறிமுகப்படுத்தினேன்.
അതിന്റെ பின்னணியில எல்லா நிறைய இப்ப பிள்ளையார் கோயிலையும் செய்யணும் தான்.
இங்கே எத்தனை வருஷம் இப்பதானே செய்ய தொடங்கினது?
எத்தனை நான் நினைக்கிறேன் ஒரு ஏழு எட்டு வருஷம் ஆயிடுச்சு.
எவ்வளவு காலமா இங்கே கூட?
எட்டு பத்து வருஷம். நன்றி.
ஓகே, நீங்க சொல்லுங்க, குட திருவிழாண்டா என்ன?
இந்த குடத்திருவிழாண்டா தம்பி, இதை பட்டு குட திருவிழான்னு சொல்றது.
ஆ
எங்கட அம்பாளுக்கு நான் இதை செய்ய வேணும்னு எனக்கு ஒரு விருப்பத்துல பல கோயில்கள்ல அநேகமா துர்க்கை அம்மன் கோயில், நயினாதீவு, வல்லிவட்டி வள்ளியூரா கோயில் அதெல்லாம் பார்த்துட்டு எங்கட ஊர்ல அம்பாளுக்கு நான் இந்த கடமையை செய்ய வேணும் என்றதாக வேண்டி நான் இந்த பூசாரிமாருக்கு அபிப்பிராயத்தை கொடுத்து அதில் வாகி சென்றவருக்கு தான் முதலிடம் எனக்கு தந்தவர்.
ஆ ஆ
இதை செய்யணும் மகேந்திரன், இப்படியான அபிப்பிராயங்கள் நீங்கள் எங்களுக்கு நிறைய தர வேணும் என்று அதை நான் வருடா வருட வருடம் இந்த ஆரம்பித்த வச்சது நான் தான்.
அந்த இதுல தான் இப்ப கூட திருவிழா நீங்க தான் ஆரம்பிச்சு வச்ச இந்த குட திருவிழா.
இதை வருடா வருடம் செய்ய வேணும் என்ற திருப்தியோடு அந்த திருவிழாக்கு வந்துடுவேன் நான்.
நன்றி.
நல்லது.
தமிழ் புரோஸை சந்திச்சிருக்கிறோம். எடுக்கிறீங்களா? இது இல்லையா?
ஆ
நாங்கள் புது மைக்கேல் புது தமிழ் புரோஸ் மாதிரியே செல்வி என்ன ஸ்டாண்டுகள் வேண்டி இருக்கிறோம்.
ஸ்டாண்ட் ஸ்டாண்ட்
தெரியும் நான் ஊருக்கு ஒரு மூத்த யூடியூபர்னா அவரை பின்தொடர்றான் எங்களை வழக்கம்.
கோயிலை பொறுத்தவரையும் கூட திருவிழா வேண்டாம், நல்ல ஒரு பெரிய ஒரு கூட்டம் ஒன்று இருக்கும் ஒவ்வொரு வருஷமும்.
ஓ என்ன சனம் இந்த முறை
ஆனா அந்த டைம்ல பார்த்து கல்யாணோட சாமத்தியோட வச்சதால மக்கள் அதாவது கூட்டம் குறைவா இருக்கு.
ஒரு இல்ல, அதே மாதிரி பிரச்சனை இந்த இந்த திருவிழா டைம்ல பக்க ஊரவை ஆக்களே இந்த ப்ரோக்ராம்ல நடத்துறது பிரச்சனை.
கவலையா இருக்குது.
சரி, அவைக்கு அவைய இந்த பக்கம் பார்க்க போனா நாள் கிடைக்கல, அது கிடைக்கலன்னா.
அது எனக்கு என்ன அவைகளுக்கு
ஆனா இந்த வருஷம் சாதாரணமாகவே சனம் சரியான குறைவா இருக்கு. ஏன்னு தெரியல.
உண்மையா பயங்கர கவலை. அங்க இலங்கையிலேயே மிகப்பெரிய ஒரு சித்திர தேர் ஒன்று இருக்கு.
ம் சித்திர தேரோ நாற்பத்தி ஏழு அடி ஏதோ இலங்கையே மிக பெரிய தேரா என்று சொல்லி நாம்.
அது முத
அப்ப அப்படி ஒரு பிரசித்தி பெற்ற கோயில்ல இவ்வளவு சனம் குறைவா இருக்கிற கவலையா இருக்கு. மற்றது எங்களை தமிழ் ப்ரோஸ் பத்தாம் தேதி நடந்து இலங்கையை சுத்தி வர போறார் என்ற ஒரு அப்ப
சுத்தையில சுத்துறது இலங்கை சுத்துறதுண்டா கரையால சுத்துறது. இது இருபத்தைந்து மாவட்டம் இது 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 வரைக்கும் அதாவது கிட்டத்தட்ட மூன்று நாலு பேருக்கு மேல எனக்கு தெரிந்து நடந்து நான் பார்த்திருக்கிறேன்.
ஆஹ் நீங்க எல்லாம் மாட வித்தியாசமா நீங்க வித்தியாசமா செயல்படுறீங்க. ஒருத்தரும் செய்யல அப்படி ஒரு
இருபத்தைந்து யாருமே ரைவண்ண ரைவண்ண போறேன் சாத்தியம் கொண்டது எனக்கு நம்பிக்கை இருக்குது.
ஆஹ் வித்தியாசமா செய்ய இருக்கிறார். அவருக்கு பாராட்டுகளும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, மற்றது இன்னொரு பிரச்சனை, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? எங்க இலங்கையில ஒரு ஆள் இந்தியாவில இந்தியாவை சுத்தி சைக்கிள் பயணம் செய்யறார் தெரியுமா?
முடிச்சிட்டாரு அவர்.
இல்ல இல்ல இன்னும் முடிக்கல. அவர் தமிழ்நாட்டை தான் சுத்தி வந்தவர். இப்ப இந்தியாவை ஃபுல்லாவே சுத்துறார்.
எனக்கு தெரிஞ்சு இந்த தமிழ்நாட்டுல இங்க வந்து லடாக்கு ஒரு தாள் சைக்கிள்ல போனது.
இல்ல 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 ஒரு ஆள் இப்ப பிரதீபன் சொல்லி வன்னி ஆள். ஆனா அதை பத்தி ஏன் மக்கள் கதைக்கல?
ஆஹ் தமிழ் இங்க எங்கடியாக்களோ
இங்க வன்னியில இருந்து அவர் இங்க இலங்கையை சைக்கிள்ல சுத்தி வந்தவர் தெரியுமோ? ஒரு ஓ இப்ப ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முதல்ல அவர் இப்ப இந்தியாவை சுத்தி கொண்டு இருக்கிறார்.
அப்ப ஆஹ் அது என்ன பிரச்சனை சொன்னா, ஏன் கதைக்கிறேன்னு சொன்னா சோசியல் மீடியா இருக்குதானே, சோசியல் மீடியால பயங்கர ஆக்டிவா நாங்க இருக்கணும்.
ஆஹ் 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 இல்ல அவர் ஒரு ஆக்டிவான ஆள்.
ஆக்டிவா இருந்தா மட்டும்தான். ஆஹ்
ஆனா ஏதோ எனக்கு எனக்கு தெரிஞ்ச அவர் கடுமையான ஆக்டிவான ஆள்.
ஆஹ் இப்ப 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 நண்பர் நண்பர் நடந்து கொண்டு இருக்காரு தானே சோமி தவி ஒன்று சொல்லி,
நிறைய ஷார்ட் பிலிம்கள் அது எல்லாம் நடிக்கிறவர். அவர் நண்பன் நடக்கிறார். அவர் அவர் இலங்கை நடக்கிறார், அதுக்கான வரவேற்பு இருக்கு. எங்கட ஒரு
அது என்னன்னு சொன்னா அதுக்கு முதல் முதலும் ஒரு கணவர் நடந்தானா அவங்கள்ட்ட சோசியல் மீடியான்றது இல்ல.
இல்ல இவர்கிட்ட இருக்கிறபடியா அதை அவர் வெளிக்காட்டுது.
ம் ஆஹ் அதான் முக்கியமா சோசியல் மீடியான்றது வேணும்.
ஆனா உண்மையா அது அவருக்கு கொடுக்குற ஆதரவு அந்த பிரதீபன் என்று சொல்லி வவுனியால் ஒரு ஆள் நடந்து கொண்டு இருக்கு. இப்ப இந்தியா என்ன இந்தியா முழுக்க இப்ப அவர் நாளைக்கு முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஏதோ சைக்கிள் ஓடிட்டார்.
ஆஹ்
அப்ப இன்னும் ஓடிக்கொண்டு இருக்கிறார். அப்ப அவருக்கான ஒரு அங்கீகாரத்தையும் நாங்கள் எடுத்து, அவர் யூடியூப் பேஸ்புக் எல்லாம் வச்சிருக்கா, யூடியூப் இருக்கான்னு எனக்கு தெரியாது.
ஏதாவது சோசியல் மீடியால இருக்கிறாரோ?
அவர் உண்மையாவே வவுனியால ஒரு பெரிய பிரசித்தியான ஒரு ஆள் தான். ஒரு ஆசிரியர் அவர், சாதாரண சொல்லப்போனா ஒரு ஆசிரியர்.
ஆஹ்
அவருக்கான அங்கீகாரம் இன்னும் கிடைக்கப்பட இந்தியா பேப்பர்கள் எல்லாம் வருது. அவருக்கான அங்கீகாரம் கிடைக்கப்படையில. சரி ஓகே, அது கிடைக்கும் என்று நம்புறோம் நம்புறோம் அம்மாளாச்சியை வேண்டிக் கொண்டு அடுத்ததான் அம்மாளை பின்தொடர்கிறோம்.
கிடைக்கணும்டா அவர் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, பின்தொடர்ந்து போங்க.
இவர்தான் என்ற நண்பன், இவர்தான் கொஞ்சத்துக்கு முதல் நான் எடுக்க முடியாத வீடியோ காணொலிகளை காணொலிகளை இவர் தான் எடுத்தது.
இப்படி ஒரு கல்லு
இவர் சரியான பக்தன் அம்மனுக்கு இந்த கல்லுக்கையும் வெயிலுக்கையும் பார்க்காம பிரதர்ஷனம் எடுத்துக் கொண்டிருக்கார்.
அரோரா.
இந்த குட திருவிழா குடை பிடிக்கிறபடியா சரியான வெயில் குறைவா இருக்கு. என்ன
ஓ
பாத்தியா இன்றைக்கு குட திருவிழா என்று சொல்றது வழியா இது மட்டும்படி நேற்றெல்லாம் வெயில் நிற்க முடியாத வெயில், ஆனால் இன்றைக்கு வெயிலே இல்லை. குட திருவிழாவுக்கு அம்மன் அருள் பாலிச்சதா தான் நான் நினைக்கிறேன். அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே தாக சாந்தி நிலையம் மோர் கொடுத்து கொண்டிருக்கிறோம். இந்த வெயிலுக்கு இதமாக மோர் கொடுக்கணும். ஆ இன்றைக்கு தண்ணி, இன்றைக்கு மோ மோர் இல்லை, இன்றைக்கு சர்வத்து சாரி தண்ணீர் மட்டும் ரிங்ஸு தண்ணீர் ஊற்றினோம். ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, வெயில் இப்போ கொஞ்சம் வந்துடுது பாருங்க. இவ்வளோ நேரம் வெயிலே இல்லாமல் இருந்தது கூட திருவிழாவுக்கு. சாமி பக்கத்துல இருந்து சர்வத் குடிக்கிறேன். இப்போ கொஞ்சம் வெயில் வந்துட்டு, ஆனால் வளமையான வெயில் இல்லை, கொஞ்சம் வெயில் வந்துட்டு சாமி தூக்குறாக்களுக்கு சர்வத் கொடுக்குறாரு. நல்ல விஷயம். அந்த கஷ்டப்பட்டு தூக்குறாக்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கணும். நாங்களும் பச்சை கலர் சர்வத் நல்லா இருக்கு. பின்னால தேவரம் படிச்சு கொண்டிருக்கணும். நான் பின்னுக்கு பார்க்க நல்ல பச்சை பசுன்ற அழகா, அதுல வண்ண வண்ண குடைகளோட சாமி வாரது பார்க்கவே ஒரு அழகா இருக்கு உண்மையாவே. பாருங்க, ஒரு குடையில ரெண்டு பேர். குடத்திருவிழான்னா என்னன்னு உங்களுக்கு தெரியுமா?
குடத்திருவிழான்னா என்னென்னு வடிவாக எனக்கு தெரியாது. ஆனால் இது ஒரு நல்ல வடிவாக ஒழுங்காக நடக்கிறது. பார்க்க ஒரு சந்தோஷமாக இருக்கிறது.
அது எந்த நாள்ல இருந்து வந்து நீங்க
நான் கனடாவிலேருந்து வந்திருக்கிறேன்.
பாக்குறீங்களோ?
ஓமாம் ஓமாம், இல்லை நல்லா இருக்கிறது உங்களோட சுற்றுப்பை பார்க்க. எனக்கு என்னென்னா உங்களை சுற்றுப்பை பார்த்துத்தான் நாங்கள் கன விஷயங்கள் அறிகிறோம்.
நன்றி நன்றி.
ஓ, எங்களுக்கு ஒரு பெரிய பெரிய உதவி செய்கிறீங்க நீங்கள்.
அப்ப நாங்கள் இனிமே ஆ
என்ன ம் என்ன நாங்கள் அங்கே இருந்து இதெல்லாம் பார்க்க முடியாது. நீங்கள் பார்க்குறதுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கிறது. நீங்கள் அதில் எடுத்து ஓ நான் இல்லை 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 நன்றி நன்றி.
சரி, வேற ஏதாவது சொல்லணுமா? ஆ சரி, நான் அப்புறம் சந்திப்போம் தானே.
உங்கள் ஓமாம், உங்களுக்கு நன்றி.
இதெல்லாம் பிரதட்ட அடிக்க இதில் நூறு பேர் அடிப்பினோம். இப்போ ஒரு மூன்று பேர் தான் அடிச்சு கொண்டிருக்கணும். என்ன ஆச்சு? இவர் சின்ன பக்தர்மார், வேற எனக்கு ஹெல்ப் பண்ற வீடியோ எடுத்து தர.
ஆனால் கோயிலில் ரெண்டு அன்னதான சபை, ஒன்று கோயிலுக்கு முன் வீதியில இருக்கு, இந்த கோயிலுக்கு பின் வீதியில இருக்கு. வாங்க அதை பார்ப்போம். இங்க மோரும் குடிக்கலாம். இதுதான் அன்னதான சபை. இதுக்குள்ள போகணும். மோர் கொடுத்துட்டு இருக்கணும். இது வேற இன்றைக்கு இதுதான் பொதுமக்கள் அன்னதான சபைன்னு சொல்லி இருக்குது. வெளியில போட் பொதுமக்கள் அன்னதான சபைன்னு சொல்லி இருக்கு. அப்படியே போனா ஒரு கொட்டில் போட்டு அவை எல்லாம் அன்னதான சபை. வாரம் முறை இது மடம் கட்டிடணும்னு சொன்னாங்க. அன்னதானம் நடந்து கொண்டிருக்கு. மக்கள் வந்து இருக்கணும் சாப்பிட்றதுக்காக. வணக்கம். நிறைய கறிகள் எல்லாம் வச்சு, பருப்பு கறி, சாம்பார், இது பருப்பு சாம்பார், சம்பல், கருணக்கிழங்கு புரட்டல், கத்தரிக்காய் வெள்ளைக்கறி, பல அப்பளம் எல்லாம் இருக்குது. வார முறை மடம் கட்டிடணும் போல இருக்கு. என்ன வா வார முறை மடம் கட்ட போயினோமாம். இந்த முறை கொட்டில்ல போட்டு மக்களுக்கு உணவளிச்சு கொண்டிருக்கணும். நீட்டாக செய்யணும். அந்த மாதிரிலாம் ச வச்சு கொண்டிருக்கணும். இல்லாத ஆட்கள் எல்லாம் இருக்கணும். காலையில் இல்லாத ஆட்கள் எல்லாம் இருந்து சாப்பிடணும். உண்மையாகவே நல்ல ஒரு குளிரான பிரதேசம், குளிரான இடம். என்ன மரங்கள் மரங்களுக்குள்ள ஒரு கொட்டகை போட்டிருக்கணும். ஆனால் இதை நீயோட கட்டுறேன்னு சொன்னால் இந்த மரங்கள் எல்லாம் வெட்டி தான் கட்டணும். கட்டினா வெக்கையா இருக்கும். ஆஹ் இதன் கருத்து. வாங்க, இது பொதுமக்கள் அன்னதான மண்டபம் வந்து போட்டில இருக்கு. அப்படித்தான் மக்களும் கதைக்கணும். வாருங்க, பனிப்புலம் முத்துமாரியம்மன் பொதுமக்கள் அன்னதான சபை. கடைசியா என்ன டிரைவர் ஆக்கி விட்டாங்க சார். பேர் சாரதியானது எனக்கு பெருமை தான். சரி, ஓகே, நன்றி. காணுங்க. இது பனிப்புலம் ஸ்ரீ முத்துமாரியம்மன் தேவஸ்தான அன்னதான மண்டபம். நாங்கள் முதல் பார்த்தது இதுதான் முதல் பார்த்து நாங்கள். இது பனிப்புலம் முத்துமாரி தேவஸ்தான மண்டபம், அது பொதுமக்கள் அன்னதான மண்டபம். எல்லா இடத்தையும் நல்ல சனம் இருக்குது சாப்பிட்டுக்கு. தேரை பாருங்க, தேர் வேலைகள் நடந்து கொண்டு தேர் வேலை முடிஞ்சு தேர் கொட்டகை வேலை நடக்குது. இன்னும் கதவு போடல தானே, அதால கொஞ்சம் கலட்டி. இதுதான் யாழ்ப்பாணத்திலே பெரிய தேர்.
ஸ்டார்ட் பண்ணு. வணக்கம். இன்று பனிப்புலம் அம்பாளின் பத்தாவது பத்தாவது திருவிழா எங்களுடைய திருவிழா இது. இன்று மிகுந்த மேள தாளங்களுடன் என்னுடைய அம்மாள் வீதிவலம் வருகின்றார். அந்த அம்மாளின் அந்த அம்மாளுடைய தரிசனத்தை அனைத்து எங்களுடைய தமிழ் எங்களுடைய ஊர் மக்கள் கண்டு களித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் அம்மாளிடம் நீங்கள் வேண்டுவதை எல்லாம் கிடைக்கும். அவ உங்களுக்கு அள்ளி அள்ளி தருவா. அதாவது விசுவாசம்தான் இந்த உலகத்தில் முக்கியம். விசுவாசத்தின் மூலம் இந்த நாங்கள் அம்மாளை விசுவாசிப்பதால் தான் நாங்கள் இன்று உலகம் முழுக்க நாங்கள் நிறைந்து வாழ்கின்றோம். எங்களுடைய ஊர் மக்கள் நிறைந்து வாழ்வதற்கு காரணம் இந்த அம்மனின் அருள் என்று கூறுவதற்கு யாருமே அதை இல்லை என்று கூற மாட்டார்கள். நாங்கள் எடுத்ததுக்கெல்லாம் அம்மனைத்தான் முழுமுதற் கடவுளாக கும்பிடுவோம்.
கடவுள் அம்மன் தான்.
ஓ அதாவது நாங்கள் ஒரு கிறிஸ்தவ தேவாலயத்துக்கு சென்றால் என்ன, எடுத்த உடனே அந்த அம்மன் தான் வரும் எங்களோட வாய்க்குள்ள.
உண்மைதான்.
அதை நாங்கள் பழக்கப்பட்ட ஒன்று
எந்த கோயிலுக்கு போனாலும் அம்மாளாச்சி என்று தான்
அம்மாளாச்சி என்று தான் சொல்லுவோம். ஆனால் அன்று அம்மன் நாங்கள் வெளிநாடுகளில் வாழ்ந்தாலும் இன்று இந்த அம்மனை தரிசிப்பதற்கு நாங்கள் இந்த வருடம் மட்டும் கொடுத்து வைத்திருக்கின்றோம். இன்று எம்முடைய அம்மனை நேரில் சந்தித்த ஒரு ஏற்பாடுகள் ஏற்றப்பாடுகள் நடைபெற்று இருக்கின்றது. நாங்கள் சிறு வய சிறு வயதிலே நிறைய எங்களூர் மக்கள் யாருமே வெளிநாடுகளுக்கு போவது மிக மிக குறைவு. அதால் நிறைந்த மக்கள் வீட்டிருக்கும் பொழுது இந்த
இதெல்லாம் வந்து அஞ்சு வருஷத்துக்கு ஒரு சரியான சனம் இங்க.
இன்று முப்பது வருடங்களுக்குள்ளதான் இந்த சனங்கள் இடம்பெயர்வு வந்தபடியால் இந்த இடம்பெயர்வின் காரணமாகத்தான் இன்றைக்கு எங்களுடைய மக்களின் தொகை மிகவும் குறைவாக இருக்கின்றது.
உண்மைதான். முழுக்க வெளிநாடு போயிட்டாங்க.
குறைந்தபடியால் தான் இந்த அந்த மக்களின் தொகை சிறப்பு தான் இல்லாமல் இருந்தாலும் பொருளாதார ரீதியிலும் கல்வியியல் ரீதியிலும் உலகம் முழுக்க எங்களுடைய பனிப்புலத்து மக்கள் நிறைந்து வாழ்கின்றார்கள். கல்வியிலும் மிகச் சிறந்து விளங்குகின்றார்கள், பொருளாதாரத்திலும் மிகவும் சிறந்து விளங்குகின்றார்கள். அதற்கு காரணம் இந்த அம்மனின் திருவருள் தான் என்பதை யாரும் மறக்கவும் முடியாது, இது செய்யவும் முடியாது என்பதை கூறி இப்பொழுது குடை திருவிழா வந்து கொண்டு இருக்கின்றது. மிகவும் அல்லோல கல்லோலமாக இந்த திருவிழாவை நீங்கள் கண்டு களித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். மிகவும் நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.
சாமி அந்த இருப்பிடத்தை வந்த உடனே மங்கள வாத்தியம் கூட அந்த சேர்ந்து வந்த எல்லாம் சாமியை மூணு தரம் சுத்தி அந்த வாசல வந்தோடனே சுத்துறது தான் வழக்கம். சாமி இருப்பிடத்துக்கு வந்துட்டார்.